Welcome to my channel. இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கங்க. மாமனாரே, உங்கள் மகன் இரவு நேரங்களில் படுத்து தூங்குகிறார். என்னை சரியாக கவனிக்க மறுக்கிறார். நீங்களே என்னுடன் இரவு நேரங்களில் படுத்துக் கொள்ளுங்கள் என்று மருமகள் கூறுகிறார். மாமனாரும் இரவு நேரத்தில் மருமகளின் அறைக்கு சென்று விளக்கை அணைகிறார். அதன் பின்பு மருமகளின் பக்கத்தில் சென்று அவருடைய ஆடையை கலைக்கிறார். நான் என்னுடைய மகனுக்கு 27 வயசுல தான் கல்யாணம் பண்ணி வச்சேன். இவ்வளவு தாமதமான கல்யாணத்துக்கான காரணம் என்னோட மகன் வீட்டுக்கு ஒரே பிள்ளை. அதனால அவன் ரொம்ப செல்லமா வளர்க்கப்பட்டான். அவனுக்கு வேலை செய்யக்கூட பழக்கமே இல்லை. அதனால தான் என்னோட மகனுக்காக ஒரு நல்ல மருமகளை நான் எதிர்பார்த்தேன். பல வருஷம் தேடலுக்கு அப்புறமா நான் ஒரு விரும்பின மாதிரியே ஒரு மருமகள் எனக்கு கிடைத்தாள். என்னோட மருமகளுக்கு பெற்றோர் என்பதே இல்லை. அவள் ஒரு நல்ல வேலையில்தான் இருந்தாள். என்னோட மகனுக்கு இவள் சிறந்த துணையாக இருப்பதால் என்று எனக்கும் தோன்றியது. அதனால் நான் உடனடியாக கல்யாணத்துக்கான ஏற்பாடுகளை செஞ்சு என்னோட மகனை அவளுக்கு திருமணம் செஞ்சு வச்சேன். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறமா நான் எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கல. என் மருமகள் என் மகனை தனியாகவே நல்லா கவனிச்சிக்க முடியும்னு நான் நினைச்சேன். கல்யாணத்துக்கு முன்னாடி என்னோட மகனத்துக்கு கல்யாணத்துக்கு அப்புறமா எப்படி இருக்கணும், மனைவியை எப்படி பார்த்துக்கணும்னு சொல்லி எல்லா விஷயங்களையுமே அவனுக்கு புரிய வச்சிட நினைச்சேன். ஆனா கல்யாணம் முடிஞ்ச சில மாதங்களிலேயே அவனை பற்றிய சில புகார்களை நான் கேட்க ஆரம்பித்தேன். முதல்ல என்னுடைய மருமகள் தன்னோட கணவருடைய சோம்பேறித்தனத்தை பொறுத்துக்கிட்டாள். ஆனா இப்போ ரெண்டு பேருக்கும் இடையே விரிசல் ஏற்பட்டுள்ளது. ஒரு நாள் என்னுடைய மகனை பத்தி மருமகளிடம் விசாரிச்சதற்காக நான் அவளுடைய ரூமுக்கு போனேன். நான் அவளிடம், மருமகளே, உங்க ரெண்டு பேருக்கும் இடையில் என்ன பிரச்சனை என்று கேட்டேன். அதுக்கு மருமகள், மாமா, உங்க பையன் ரொம்ப சோம்பேறியா இருக்கிறான். எந்த வேலை சொன்னாலும் செய்ய முடியாது என்று சொல்கிறான் என்றாள். அவள் அப்படி சொல்லும்போது என் மகனுடைய சோம்பேறித்தனத்து குணம் எனக்கு தெரிய வந்தது. கடந்த 2 நாட்களா நான் அவர்களை கவனித்து வந்தேன். என் மகன் என் மருமகளை அன்பாக கவனித்துக் கொள்ளவில்லை. அவள் ரொம்ப வருத்தமாக இருந்தாள். என் மகன் அவன் எந்த ஒரு வேலையுமே செய்யறதில்லை. எப்ப பார்த்தாலும் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருந்தான். அவனோட இந்த சோம்பேறித்தனத்தை பார்த்து என்னோட மருமகள் அவன்கிட்ட இருந்து விலகி செல்ல முடிவெடுத்துருவாளோன்னு எனக்கு ஒரு பயம் ஏற்பட்டுச்சு. என்னுடைய மருமகள் அவனுடைய சோம்பேறித்தனத்தை மிக அமைதியாக பொறுத்து கொண்டாள். இத பார்த்த எனக்கு என்னுடைய மகனை சரியான திசையில கொண்டு வரணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அன்னைக்கு மாலை மருமகள் ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்தாள். நான் என் மருமகளுக்கு டீ கொண்டு போய் கொடுத்தேன். அவளும், மாமா நீங்க போய் எனக்கு டீ போட்டு தரீங்க என்றாள். நான் சொன்னேன், ஏன் மருமகளே, நான் டீ போட்டு தரக்கூடாதா என்று கேட்டேன். இல்லை மாமா, நான் அப்படி சொல்லவில்லை. உங்க கையில டீ குடித்தால் டீ மிகவும் சுவையாக இருக்கிறது என்றாள். நான் அவளிடம், இன்னும் சில நாட்களில் என் மகனுக்கு மனைவியுடன் எப்படி வாழணும் என்று கத்துக் கொடுக்கிறேன் என்று சொன்னேன். அப்பொழுது மருமகளும், நீங்க உங்க மகனுக்கு சொல்லி புரிய வைங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நீங்க என் புருஷனுக்கு மனைவி கூட எப்படி வாழணும்னு கற்றுக் கொடுத்தால் அவர் உங்களை போல நல்ல மனுஷனா ஆயிடுவான்னு சொன்னாள். என்னோட மகனோட கல்யாணத்துக்கு அப்புறமா நான் என்னுடைய வேலைய ராஜினாமா பண்ணிட்டேன். நான் இப்போ தனியா தான் இருக்கேன். எனக்கு அதிகமா பணம் தேவையில்லை. எனக்கு ஓய்வூதியம் கிடைச்சிட்டு இருக்குது. தங்கறதுக்கு என்னோட சொந்த வீடும் இருக்குது. அதனால நான் அதிகம் கஷ்டப்படாம ஓய்வெடுக்க முடிவு செய்தேன். இப்படியே சில நாட்கள் ஆகிடுச்சு. கடந்த 2 நாளா நான் மருமகளை இரவில் கால்ல படுத்தி இருப்பத பார்த்துட்டு இருந்தேன். மருமகளுக்கும் என் மகனுக்கும் இடையில ஏதோ நடக்குதுன்னு எனக்கு தோணுச்சு. கடைசியா என்னால பொறுத்துக்கவே முடியல. 3வது நாள் என்னுடைய மருமகள் ஹால்ல இருக்கிறத பார்த்துட்டு நான் அவகிட்ட போயிட்டு அவள் ஹால்ல தூங்கறதுக்கான காரணத்தை கேட்டேன். அப்பொழுது அவள் என்னிடம் எதுவுமே பேசாம என்னோட கைய பிடிச்சுக்கிட்டு தன்னோட ரூமுக்கு கூட்டிட்டு போனாள். அங்க போயிட்டு, மாமா, உங்க மகன் எவ்வளவு ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறான்னு நீங்களே பாருங்க. இப்ப எங்களுக்கு கல்யாணமாகி 4 மாசம்தான் ஆச்சு. உங்க பையன் இந்த 4 மாசத்திலேயே 4 வருஷமான மாதிரி ஆக்கிட்டான். மனைவிக்கு நேரம் கொடுக்கணும் அப்படிங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிருக்கணும். அவனுக்கு தூக்கம் எவ்வளவு பிடிச்சிருக்குங்கிறத எனக்கு புரியவே இல்லை. இது உண்மையிலேயே உங்க மகனுக்கு முதல் திருமணமா என்று கேட்டார். ஏன்னா அவனுக்கு என்கிட்ட எந்த ஒரு அன்பும் காட்ட தெரியவில்லை. அவனுக்கு ஒரே விஷயத்த தினமும் புரிய வச்சு எனக்கு தலைவலியே வந்துருது. அதனால தான் நான் ஹால்ல போயிட்டு தூங்குவேன் அப்படின்னு என் மருமகள் என்கிட்ட சொன்னாள். மருமகளுடைய பேச்சை கேட்டு நான் ரொம்பவே அதிர்ச்சியாகிட்டேன். என்னோட மருமகள் என்னோட மகனால் கொஞ்சம் கூட சந்தோஷமாக இல்லை என்பது தெரிய வந்தது. அப்போது நான் அவளிடம், நீ கவலைப்படாதம்மா, நான் என் மகனுக்கு புரிய வைக்கிறேன் என்று சொன்னேன். மகனுக்கும் மருமகளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய பிரிவை பத்தி எனக்கு தெரிஞ்சதுனால என்னுடைய கண்ணுல தூக்கமே மறைஞ்சிருச்சு.
எப்ப காலையில விடியும் நான் என்னோட மகனின் கிட்ட பேசுவேன் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. காலையில ஆனதும் மருமகள் ஆபீஸுக்கு போயிட்டா. நான் என் மகனிடம் பேச முடிவு செஞ்சேன். நான் அவன்கிட்ட போயிட்டு, மகனே, இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. மனைவியை எப்படி மகிழ்ச்சியா வச்சுக்கணும் என்று நான் உனக்கு கத்துக் கொடுக்கிறேன். அதை பார்த்து நீ கத்துக்கோ. உன்னுடைய தூக்கம் இவ்வளவே ஆழமாயிருச்சு. உன்னுடைய மனைவிக்கு உன் தூக்கத்தால சோர்வுதான் ஏற்படுது என்றேன். அதுக்கு என் மகன், அப்பா, என்னுடைய தூக்கத்தை பத்தி பேசாதீங்க. நான் எவ்வளவு நேரம் தூங்குறேன்னு உங்களுக்கு தெரியுமா என்றான். அந்த நேரத்தில அவனுக்கு தன்னுடைய தவறு புரியவே இல்லை. இருந்தாலும் நான் அவனுக்கு புரிய வைக்க முயற்சி செஞ்சேன். அன்னைக்கு இரவு நான் மருமகளை ஹால்ல பார்க்கல. என் மகனுக்கும் மருமகளுக்கும் இடையிலே எல்லா விஷயமும் சரியாயிருக்கும் என்று நினைத்து, சரி போய் பார்க்கலாம்னு சொல்லி அவங்களுடைய ரூம் கிட்ட போயிட்டு வெளியே இருந்து எட்டி பார்த்தேன். உள்ள மருமகள் ஜன்னல் கிட்ட நிக்கிறத பார்த்தேன். என் மகன் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தான். என்னுடைய அறிவுரை அவனுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தல. நான் அந்த இடத்தில் இருந்து கிளம்பும்போது கால் வழுக்கி அப்படியே கீழே விழுந்துட்டேன். அந்த சத்தத்தை கேட்டதும் என்னுடைய மருமகள் ஓடி வந்து நான் கீழே விழுந்திருக்கிறதை பார்த்து என்னுடைய பக்கத்துல வந்தாள். அவள், மாமா, இந்த நேரத்துல எங்களுடைய ரூமுக்கு வெளியே என்ன செஞ்சிட்டு இருக்கீங்கன்னு கேட்டாள். நானும் காலையில என் மகனுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுத்தேன் என்று சொன்னேன். ஆனா இன்னைக்கு தூங்குறானா இல்லையா என்று பார்ப்பதற்காக வந்தேன்னு சொன்னேன். அப்பொழுது என் மகனுக்கு எவ்வளவு புரிய வச்சாலும் எந்த பயனுமே இல்லை. நான் என்ன செய்ய மருமகளே, நீங்க தேவையில்லாம அவருக்கு மன அழுத்தத்தை கொடுக்காதீங்க. மாமா, நான் பார்த்துக்கிறேன் என்று சொன்னாள். அதுக்கப்புறமா மருமகள் என்னை கைத்தாங்களா பிடிச்சு தூக்கினாள். என்னை என்னுடைய ரூமுக்கு கூட்டிட்டு போனாள். என்னுடைய அறைக்கு வந்ததுக்கு அப்புறமா மருமகள் என்னுடைய கால்களை பிடிச்சுவிட ஆரம்பித்தாள். மருமகள் தொட்டதுமே எனக்கு ஒரு வித்தியாசம் ஏற்பட்டது. அந்த நேரத்துல எனக்கு வெட்கமாகவும் இருந்துச்சு. அப்ப என்னுடைய மருமகள், மாமா, நீங்க ரொம்ப வெட்கப்பட தேவையில்ல. நீங்க ரொம்பவே சுதந்திரமாயிருக்கக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்க என்றாள். ஆனால் நிலைமை எப்படி இருந்தாலும் எங்களுக்கு இடையில் ஒரு மரியாதை இருந்துச்சு. அப்போது மருமகளுடைய பார்வை என் மீது ஒரு வித்தியாசமான முறையில் இருந்தது. மெதுவாக மருமகளுடைய கண்கள் என் மீது திரும்ப ஆரம்பிச்சது. அந்த நேரத்தில அதை நான் உணரவே இல்லை. நான் இப்பவும் அழகாக இருக்கேன். இளமையில எப்படி இருந்தோனோ அதே மாதிரிதான் இப்பவும் இருக்கிறேன். அப்போ என் கால்களை தொடும்போது மருமகள், மாமா, உங்க மகனை விட நீங்க இப்பவும் அழகா இளமையா இருக்கிறீங்கன்னு சொன்னாள். மருமகள் சொன்னதை கேட்டு நான் ரொம்பவே பிரமித்து போய்விட்டேன். இதுக்கப்புறமா என்னுடைய மகனுக்கு எல்லா விஷயத்தையும் கத்து கொடுக்கணும்னு நான் முயற்சி செய்ய ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தேன். அவன் மெதுவா என்கிட்ட இருந்து வேலைய கத்துக்க ஆரம்பிச்சான். ஒரு நாள் மருமகள் என்னுடைய கைய பிடிச்சுக்கிட்டு மேசையோடைய நாற்காலியில உட்கார ஆரம்பிச்சு எனக்கு உணவு பரிமாற ஆரம்பிச்சா. அவளை எனக்கு உணவு பரிமாறிவிட்டு இருந்தப்ப அவளுடைய ஒரு கால் என்னுடைய காலோடு மேல இருந்துச்சு. திரும்ப திரும்ப என்னை பார்த்துக்கிட்டே இருந்தாள். நான் அவளுடைய மாமனார். ஆனால் அவளுக்கு இது நினைவில் இல்லை. நான் சாப்பிட்டுவிட்டு தண்ணீர் குடித்தேன். அதுக்கப்புறமா மருமகள் கிட்ட என்னுடைய வயிறு நிறைஞ்சிருச்சுன்னு சொல்லி சொன்னேன். ஆனால் மருமகள், மாமா நானும் சாப்பிடணும் என்று கூறினாள். நானும் அவளுக்கு உணவு பரிமாறினேன். அவள் என்கிட்ட ரொம்பவே வித்தியாசமா நடந்துக்க ஆரம்பிச்சாள். நளிரல் என்னால் அவளை மறுக்க முடியவில்லை. நான் மருமகள் கிட்ட, நாளைக்கு சில மாணவர்கள் நம்ம வீட்டுக்கு வாடகைக்கு குடியேற வராங்க என்றேன். எங்க வீட்டோடைய மாடி ரூம் காலியாதான் இருக்கு. இந்த ரூமை அவங்களுக்கு வாடகைக்கு விடலாம்னு கேட்டேன். அதை கேட்டதுமே அவள், வேண்டாம் மாமா என்று மறுத்துவிட்டாள். நானும் வேற எதுவுமே சொல்லல. அடுத்த நாள் இரவு அவள் என்னுடைய ரூமுக்கு வந்து என்னுடைய கையை பிடிச்சு என்னுடைய அவளுடைய ரூமுக்கு அழைச்சிக்கிட்டு போனாள். நான் ரொம்பவே பயந்து போயிட்டு அவகிட்ட, என்ன நடக்குது மருமகளே என்று கேட்டேன். அப்போது அவள் எனக்கு ஒரு ஃபேன் சட்டையை கொடுத்து இத போட்டுட்டு வாங்கன்னு சொன்னாள். அவள் சொன்னதை கேட்டு எனக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருந்துச்சு. நான் அவகிட்ட, நீ என்ன பேசுற? நான் உன்னுடைய மாமனார், இத நீ மறக்க கூடாதுன்னு சொன்னேன். ஆனா அவள், உங்க பையன் தூங்கிட்டான், என்னுடைய வீட்டுல மத்த தேவைகளை உங்ககிட்ட தான் பூர்த்தி செய்யணும். இந்த ஆடைய நான் உங்க பையனுக்காக வாங்கிட்டு வந்தேன். ஆனா அவன் அதை போடவே இல்ல. நீங்களே இந்த ஆடைய போட்டுக்கிட்டு வாங்க என்றாள். மருமகள் சொன்னதை கேட்டு நான் ரொம்பவே அதிர்ச்சியாகிவிட்டேன். அவகிட்ட, நான் உன் மாமனார், இதை நீ என்கிட்ட கேட்கக்கூடாதுன்னு சொன்னேன். அதை நான் சொன்னாலும் என்னால அவளுடைய விஷயத்தை மறுக்கவே முடியவில்லை. நான் அங்கிருந்து போயிட்டேன். அடுத்த நாள் என் மகன் தூக்கத்திலிருந்து எழும்பி காலை உணவு சாப்பிட்டு விட்டு இருந்தான். அவன் காலை உணவு சாப்பிடும்போது நான் அவன்கிட்ட அந்த ஆடையை கொடுத்தேன். நான் இப்போ வீட்டை விட்டு கிளம்புகிறேன், ஏன்னா நீ திருந்துறதா எனக்கு தெரியல. மருமகள் எனக்கு இந்த ஆடையை கொடுத்தால் என்கிட்ட தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தினால் உன்னாலதான் மருமகள் இந்த மாதிரி என்கிட்ட பேசுறதையெல்லாம் நான் கேட்க வேண்டியதாயிருக்கு. உன்னால உன்னுடைய மனைவிய சந்தோஷமா வச்சுக்க முடியலன்னு உன்னுடைய வாழ்க்கை வீணாதான் போகும். இந்த மாதிரி என் மகன்கிட்ட நிறைய பேசினேன். என்னுடைய பேச்சை கேட்டதுமே அவன் அழுக ஆரம்பிச்சிட்டான். அவனும், அப்பா, சில நாட்களா எனக்கு நல்லது நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க, எனக்கு புரிய வைக்க முயற்சி செய்றீங்க, எனக்கு எல்லாமே புரியுது. ஆனா நான் என்ன செய்ய முடியும்? எனக்கு இரவில் ஏன் ஆழ்ந்த தூக்கம் வருதுன்னு சொல்லி எனக்கு புரியவே இல்லை. கல்யாணமான சில மாதங்களுக்கு அப்புறமா எனக்கு இப்படின்னு திடீர்னு தூக்கம் வர ஆரம்பிக்குது. உங்க மருமகள் உங்ககிட்ட என்னை பத்தி என்ன சொல்றாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரிஞ்சது எல்லாமே ஒரே விஷயம்தான். என்னுடைய மனைவி என்கிட்ட எந்த ஒரு அன்பும் காட்டுறது இல்ல. அப்ப எனக்கு தோணுச்சு, நம்ம பையன் தன்னுடைய மனைவிய பத்தி பொய் சொல்கிறானா, இல்ல மருமகள் தான் தன்னுடைய கணவனை பத்தி பொய் சொல்கிறானான்னு தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே சாத்தியமற்றதுன்னு நான் நினைச்சேன். அதனால நான் ஒரு பிளான் போட்டேன். அன்னைக்கு இரவு நான் என் மகனை என்னுடைய ரூம்ல போய் தூங்க சொன்னேன். அவனுக்கு பதிலா அவளுடைய ரூம்ல போயிட்டு நான் படுத்துக்கிட்டேன். அன்னைக்கு இரவு நான் என் மகன் மாதிரியே பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு அவ கேப்பபிலிட்டினுக்கு பதிலா தூங்க முயற்சி பண்ணேன். நான் என் முகம் வரைக்கும் போர்வையை இழுத்து போத்திக்கிட்டேன். மருமகள் அவளுடைய ரூமுக்கு வந்தப்ப நான் அதிர்ச்சி அடைஞ்சேன். என்னுடைய கால்ல இருந்து போர்வை கொஞ்சம் நழுவுச்சு. அப்ப மருமகள் என்னை அவளுடைய கணவன் என்று நினைச்சுக்கிட்டா. அவள் என்னுடைய அருகில் வந்து என்னுடைய காலருகில் உட்கார்ந்தாள். ஆனால் அதே நேரத்துல கதவு தட்டும் சத்தம் கேட்டுச்சு. எனக்கு ஒரு ஆணுடைய குரலும் கேட்டுச்சு. மருமகள் அறைக்குள் ஒரு ஆண் வந்தான். இத பார்த்த அந்த ஆண், டயானா, என் மேல் உனக்கு என்ன வெறுப்பு வந்துச்சு? இப்ப உன்னுடைய சோம்பேறி கணவனை டிஃப்ரெண்டை உனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சான்னு கேட்டா. அந்த ஆணுடைய பேச்சு கேட்டதுக்கு அப்புறமா மருமகளுடைய பேச்சு மாற ஆரம்பிச்சது. நான் போர்வைக்குள் இருந்து என்ன நடக்குதுன்னு எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு ஆண் மருமகளுடைய ரூமுக்கு வந்திருந்தான். அவனும் என்னுடைய மருமகளும் ரொம்பவே பக்கத்துல நின்னுகிட்டு கட்டி அணைச்சிருந்தாங்க. அந்த ஆண் மருமகள் கிட்ட, டயானா, கொஞ்சம் பொறுமையாயிரு, உன்னுடைய கணவன் எழுந்திருக்க மாட்டியான்னு சொல்லி கேட்டான். அதுக்கு மருமகளும், அவனால காலையில வரைக்கும் எழுந்திருக்க முடியாது, ஏன்னா அவன் இன்னைக்கு சாப்பிட்ட சாப்பாட்டுல நான் தூக்க மாத்திரையே கலந்திருக்கேன்னு சொன்னாள். இதற்கு அந்த ஆணும், உன்னுடைய கணவனுடைய வேலை முடிஞ்சிருச்சு, ஆனா உன் மாமனாரை என்ன செய்யறது? அவங்களால நம்மளுடைய அன்றாட சந்திப்புகள்ல இப்போ தடை அதிகமா ஏற்படுது என்றான். இதுக்கு மருமகளும், என்னுடைய மாமனாரும் என் கூட பழக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி பழகிறதுனால அவங்க வெட்கப்பட்டு வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு முடிவெடுப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா அவங்க இங்கிருந்து போறதுக்கு தயாரா இல்லைன்னு மருமகள் அவன்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தா. மருமகளும் அந்த ஆணும் பேசினதை கேட்டு நான் ரொம்பவே சாக்காகிட்டேன். அதாவது மருமகள் என் மகனை ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறாள். அப்பொழுது நான் போர்வையிலிருந்து வெளியே வந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தேன். என்னை பார்த்ததுமே என்னுடைய மருமகள் ரொம்பவே அதிர்ச்சியாகிட்டாள். நான் அவகிட்ட, நான் உன்னை ஒரு நல்ல பொண்ணா நினைச்சேன், ஆனா நீ என்னுடைய மகனை ஏமாத்துறியா? நான் உன்னை அவ்வளவு எளிதா விடமாட்டேன்னு சொன்னேன். அதுக்கு அந்த ஆண், உன்னுடைய பையன் ஒரு உதவாக்கரை, இப்படிப்பட்ட உதவாக்கற ஆண்களை எந்த பெண்கள் தான் விரும்புவாங்கன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னான். இப்ப நீ எல்லாத்தையுமே பார்த்துட்ட, இனிமே எங்களுக்கு ரொம்பவே ஈஸியா போச்சுன்னு சொல்லி சொன்னான். மருமகளுடைய கள்ளக்காதல் பத்தி தெரிஞ்சதுமே எனக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருந்துச்சு. என்னோட அப்பாவி மகனை இப்படிப்பட்ட ஒருத்தி கூட வாழவே அனுமதிக்க கூடாதுன்னு முடிவு பண்ணுனேன். மருமகளுடைய கள்ளக்காதல் விஷயம் பத்தி தெரிஞ்சப்ப எனக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருந்துச்சு. என்னோட அப்பாவி மகனை இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து ஏமாத்துறாங்களா? என்னுடைய மகனுக்கு தான் எதுவுமே தெரியாது. அவனோட மனைவியா அவன் சந்தோஷமா வச்சுக்கலன்னு நான் இத்தனை நாள் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா என்னுடைய மகனை ஏமாத்தி நீ இன்னொரு ஆண் கூட சந்தோஷமா இருந்துட்டு இருக்கியா? அதுக்கு மேல நீ என் கூடயும் இருக்கலாம்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தல, உன்னையும் விடமாட்டேன்னு சொல்லி உடனே நான் அவங்க ரெண்டு பேரையும் பக்கத்துல இருந்த போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அதுக்கப்புறமா என்னுடைய மகனை ஏமாத்தின என்னுடைய மருமகளையும் அவளுடைய கள்ள காதலனையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறமா என்னுடைய மகன் என் கூட வாழ ஆரம்பிச்சான். என்னுடைய மகனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கலான்னு நான் நினைச்சேன். அதுக்காகத்தான் இந்த மாதிரி ஒரு அனாதை பொண்ண கல்யாணம் பண்ணி வச்சா நம்ம பையன் சந்தோஷப்படுவான்னு நினைச்சேன். கடைசியா அவனுடைய வாழ்க்கை இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போதைக்கு என் பையன் ஒரு நல்ல பொண்ணா பார்த்து திருமணம் பண்ணி சந்தோஷமா வாழ்றான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகள் வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.